Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இனிய இறை செய்தியாக இயேசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் 10 இறை வார்த்தைகள் 31 மற்றும் 32. எனவே அஞ்சாதிருங்கள், மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையின் முன்னிலையில் நானும் ஏற்றுக்கொள்வேன். இயேசுவை தீவிரமாக பின்பற்றுவது என்றால் அச்சத்தை அறவே தவிர்க்க வேண்டும். உண்மையும் நேர்மையும் கொண்டு உலகிற்கு அஞ்சாமல் கடவுளிடம் மட்டுமே அச்சம் கொண்டு அவரது வலிமையை மட்டுமே நம்பி பயத்தையும் தயக்கத்தையும் வென்றவர்கள் திரு அவையின் வரலாற்று வீரர்களும் வீராங்கனைகளுமான நம் புனிதர்கள். சீராக்கின் ஞானம் இயல் 1 இறைவார்த்தை 14. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம் என்று வாழ்ந்த புனிதர்களில் ஒருவரும் அரசருமான இன்றைய புனிதர் புனிதர் இரண்டாம் ஹென்ரியின் காலத்தில் திரு அவையின் மறுமலர்ச்சியை பற்றியும் இப்புனிதரது உன்னத வாழ்வை பற்றியும் காண்போம் வாருங்கள். புனித இரண்டாம் ஹென்றி கிபி 973 ஜெர்மனியில் பிறந்து புண்ணிய வழியில் பெற்றோரால் கிறிஸ்துவ மதத்தில் வளர்க்கப்பட்டார். இவர் ஃப்ரீசிங் பிஷப்பிடம் அடைக்கலம் தரப்பட்டு கத்தீட்ரல் பள்ளியில் பயின்றார். 999 குனிகுண்டேவை மணந்தார். 1002ஆம் ஆண்டு தன் தந்தைக்கு பிறகு பல சிரமங்கள் கிளர்ச்சிகளுக்கிடையே மன்னரானார். இராணுவ சூழ்ச்சிகளும் அரசியல் குழப்பங்களிலும் சிக்கி தவித்த ரோமை அரசை தன் வலிமையாலும் தன் செல்வத்தாலும் பாதுகாத்தார். எனவே 1014 திருத்தந்தை எட்டாம் பெனடிக்ட் இவரை புனித ரோமானிய பேரரசராக அறிவித்தார். நீதியை நிலைநாட்டி திருச்சபையை தனது ஜெப தபங்களால் திரவியங்களாலும் காணிக்கைகளாலும் தாங்கினார். கத்தோலிக்க திருச்சபையுடன் தனிப்பட்ட மற்றும் அரசியல் உறவுகளை வளர்ப்பதன் மூலம் அவர் தனது அதிகாரத்தை பலப்படுத்தினார். தேவாலயங்களுக்கு நன்கொடைகள் மற்றும் புதிய மறை மாவட்டங்கள் நிறுவுவதன் மூலம் திருச்சபையை வலுப்படுத்தினார். அடிக்கடி திருத்தந்தையை சந்தித்து நிறைய திரவியங்கள் தந்து ரோமில் தேவாலயங்கள், துறவு மடங்கள், தர்ம இல்லங்கள், பள்ளிக்கூடங்கள் கட்ட உதவினார். அரசனாக இருந்தாலும் அடிக்கடி அரண்மனையை விட்டு வெளியே சென்று ஜபம், தியானம் இவற்றில் ஈடுபட்டார். பொதுநிலையினராய் இருந்தாலும் அதிலும் ஒரு அரசனாக இருந்தாலும் தியாகங்கள் பல செய்து ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் பல செய்து தன் மனைவியையும் இறுதி வரை சகோதரியாக பாவித்து வாழ முடியும், இயேசுவுக்கு சான்று பகர முடியும் என்று வாழ்ந்து காட்டினார். இவரது மனைவி அரசி குனிகுண்டேவும் மன்னரோடு இணைந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதிலிருந்து திருத்தந்தைக்கு எல்லா விதத்திலும் எல்லா நேரங்களிலும் உதவிக்கரம் நீட்டினார். தன் கணவரோடு இயேசுவுக்கு மட்டுமே அஞ்சி வாழ்ந்தார்கள். இவர்கள் இருவரும் தேசமெல்லாம் செழித்தோங்க செய்து உத்தம கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து மோட்ச முடியை பெற்றுக்கொண்டனர். புனித இரண்டாம் ஹென்றி 1024ஆம் ஆண்டு தனது 51வது வயதில் நோயால் பாதிக்கப்பட்டு மரித்தார். இவர் 1147இல் திருத்தந்தை மூன்றாம் யூஜினால் புனிதர் பட்டம் பெற்றார். இவரது மனைவிக்கும் இவரது சேவைக்காக 1200இல் திருத்தந்தை இன்னசென்ட் புனிதர் பட்டத்தை வழங்கினார். அன்பானவர்களே, பொதுநிலையினராய் நாம் எப்படிப்பட்ட பதவி புகழ் பெற்றிருந்தாலும் தாழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இறைவனிடம் வரும்போது நாமும் புனிதர்களாவோம். ஜபம். பாசமுள்ள எம்மை அரவணைக்கும் நேசத்தந்தையே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், உமக்கு நன்றி சொல்கிறோம் அப்பா. இது நாள் வரை எங்களை உமது கண்ணின் மணி போல காத்து வரும் உம் இரக்கத்திற்காக நன்றி அப்பா. எங்கள் நிலையில் இருந்து உமக்கு ஊழியம் செய்ய எங்களுக்கு உதவ வரம் தாங்கப்பா. உமக்காய் தம் வாழ்வை அர்ப்பணிக்கும் எம் அருட்தந்தையர்களையும் அருட்கன்னியர்களையும் துறவரத்தாரையும் உம் பாதத்தில் வைக்கிறோம் அப்பா. அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தந்து ஆன்ம உடல் நலன் தந்து அவர்களை காத்தருளும் அப்பா. நாளைய நாள் எங்களுக்கு அருளின் நாளாக உம் அன்பின் நாளாக அமைய செய்யுங்கள் தந்தையே. ஆமென். இனி நான் மெல்ல தேவேன், மறைந்து போவேன். இனி நீரே என்னில் வாழ்வீர், வாழ செய்குவீர். எனவே அழைத்தேன் வாயிறைவா, என்றும் என்னகம் குளிர வாயிறைவா. உன்னில் நான் என்னில் நீ வாழ்ந்திட வரம் தர என் ஆன்ம உணவே வா, என்னுள்ள உயிரே வா. நீ இன்றி போனால் நான் வீழ்ந்து போவேன், நான் வாழ என் நகம் வா, என் ஆன்ம உணவே வா. Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.